ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இன்றைக்கி உளுந்தங்களி செஞ்சுருக்கேன். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, எலும்புங்களுக்கு நல்லது. முட்டி வலி இருக்கிறவங்க இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க ஃப்யூச்சருக்கு இது ரொம்பவே நல்லா இருக்கும். இது உளுந்தங்களி. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டு நெய் விட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning. Welcome to all to all channel friends. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி சிவப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பாரம்பரியமான அரிசி சிவப்பு அரிசி, அன்பாலிஷ்ட் ரைஸு. நெக்ஸ்ட்டு உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். பின்ன வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இது மூணையும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மூணு வாட்டி கழுவிட்டு ஓவர் நைட்டு ஊற போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு கப்பு ஃபுல்லாக, பெரிய கப்புக்கு ஒரு கப்பு ஃபுல்லாக நான் சிவப்பு அரிசி எடுத்திருக்கேன். இதில் பாதி கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஃபுல்லாக நான் வந்து வெந்தயத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை நல்லா கழுவிட்டு இப்போ ஓவர் நைட் நான் நல்லா ஊற வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கிடச்சிச்சின்னா இன்னுமே பெஸ்ட்டு. இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு, ரொம்ப போடக்கூடாது, சும்மா ஒரு ரெண்டு கல் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நாங்கள் தோசை மாவு பதத்தோட கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் இதில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த பேட்டரை வந்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இந்த அரிசி உளுந்து எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். பார்த்திங்கன்னா அது நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி, ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் திரி திரியாக நம்ம இட்லிக்கு அரைக்கிறோம்ல அந்த அளவுக்கு இருந்துட்டாலே போதும். பாருங்கள், கொஞ்சம் திரி திரியாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கனாக்கா ஒரு அடி கனமான பாத்திரத்தை வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெய் காஞ்சிடக்கூடாது, சும்மா அந்த பாத்திரம் வந்து ஃபுல்லாக எண்ணெய் பரவணுன்றதுக்காக ஊற்றினா அடி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக ஊற்றுறது. சேம் டைம் இது வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்லெண்ணெய் பெஸ்ட்டு.
நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். பின்ன பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மெஷர்மெண்ட் கப்பில் இந்த நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். கருப்பட்டி இருந்தாலும் உங்களுக்கு பெஸ்ட்டு. எனக்கு கருப்பட்டி கிடைக்கல, ஸோ நான் நாட்டு சர்க்கரை மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஸ்வீட்னஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் வந்து இதை நல்லா கிண்டி கொடுத்துக்கிறேன். களி மாதிரி கிண்டி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் நான் பேனில் போட்டு ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இப்போ இதை கை விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது கட்டி தட்டாமல் நம்ம இந்த எண்ணெய் பின்ன வந்து அந்த நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு இதை கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முட்டு வலிக்கு நல்லது, இடுப்பு வலிக்கு நல்லது. இது கொஞ்சம் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. வயசானவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு, வளர்கிற பிள்ளைங்களுக்கும் நல்லது. கைவிடாமல் கிளறுங்க. தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த ஏஜ் அட்டன் பண்ணுற பிள்ளைங்க அவங்களுக்கு இது வந்து பெஸ்ட்டு. ஈவன் ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் ஒரு பத்து பன்னெண்டு வயசில் இதெல்லாம் சத்து உள்ள பொருளை செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம்னாக்கா நல்லது. அந்த எலும்புங்கெல்லாம் நல்லா பலம் தரும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு கிளறிக்கிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி சுருண்டு வந்துடுச்சு நீட்டுன்னு. கை விடாமல் கிளறணும், கட்டி விழுவாமல் கிளறணும். சேம் டைம் இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பாத்திரத்தை விட்டு வந்துடணும். அந்த மாதிரி பதத்தில் இப்போது இதை வெந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய களி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் இப்படி ஓட்டை போட்டு நீங்கள் வந்து இதில் எண்ணெய் ஊற்றலாம். பார்த்திங்கனாக்கா இதுக்கு வந்து முழுக்க முழுக்க நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் கொடுக்கணும். இல்லைனாக்கா குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கனாக்கா கொஞ்சம் அவங்க டேஸ்ட்டுக்காக நம்ம நெய் கூட ஊற்றி கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உளுந்தங்களி எல்லோரும் சாப்பிட்றது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. எல்லோரும் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.